அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பேராசிரியர் மீ சந்திரசேகரன் அவர்கள் நிர்வாகவியலில் சோழர்கள் என்ற தலைப்பிலே அருமையானதொரு உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். சங்க காலம் தொட்டு தற்காலம் வரை அருமையாக பல்வேறு சிந்தனைகளை உங்களிடத்தில் விட்டு சென்றிருக்கிறார்கள். பொன்னி, அதாவது காவேரி நாடு, பொன்னி, அதான் சொல்றோம், பொன்னி வள நாடு, காவேரினா பொன்னின்னு சொல்றோம். சோழ நாடு சோறுடை. அவர் தன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். ஏன் சங்க காலம் ஒரு பொற்காலம் என்று நாம் சொல்லுகிறோம்? சோழர் ஆட்சி காலம், சேரர் ஆட்சி காலம், பாண்டியர் என்று எந்த ஆட்சியை நீங்கள் எடுத்தாலும் அது ஒரு பொற்காலமாக இருந்ததாக நம்முடைய சங்ககால நூல்கள், நம்முடைய செய்திகள், வரலாற்றுகள் எல்லாமே சொல்லுகின்றன. அவர் சொல்லும் பொழுது சொன்னார், இன்றைக்கு தமிழர்கள் எந்த துறையில் இல்லை, அது நீர் மேலாண்மை துறையாக இருந்தாலும் சரி, அது நிர்வாகவியல் துறையாக இருந்தாலும் சரி, அது நீதித்துறையாக இருந்தாலும் சரி, அது பொறியியல் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் எடுத்தாலும் எல்லா துறைக்கும் மூல காரணமாக இருப்பவர்கள் தமிழர்கள் தான். அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆ ஆனால் அன்றைக்கு நம்முடைய சங்க இலக்கியங்களை நீங்கள் பார்த்தால் மும்மாரி மும்மாரி என்று ஒன்று சொல்வார். மும்மாரி மழை பெய்தது, சங்க காலம் ஒரு பொற்காலமாக இருந்தது. என்ன என்று சொன்னாக்க, அதாவது கொடுப்பதும் குறைவடையாது, கொள்வதும் குறைவடையாது. என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கக்கூடிய சூழல் அன்றைய காலத்துல இருந்துச்சு. ஆனா இன்றைய காலம் அப்படி இருக்கா? அதற்கெல்லாம் யார் காரணம்? ஒரு ஆட்சியாளர்களை நாம் குறை சொல்வதா? மக்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும்? சரியாக இருக்க வேண்டும். அதான் மும்மாரி ஏன் மழை பெய்தது? இன்றைய காலகட்டம் நீங்கள் எடுத்து பாருங்கள், இன்றைய காலகட்டத்திலே மும்மாரி இருக்கிறதா? மழை பெய்கிறது, ஒரேடியா பெய்து காலியாகிறது. எப்ப மழை பெய்யணுமோ அப்ப மழை பெய்யறது இல்லை, எப்ப குளிர் அடிக்கணுமோ அப்ப குளிர் அடிக்கிறது இல்லை, எப்ப வெயில் வரணுமோ அப்ப வர்றது இல்லை. ஏன் இதெல்லாம் என்ன காரணம் பார்த்தாரு. அதற்கு தான் அந்த மும்மாரி ஏன் மாறி என்று பார்க்கும் பொழுது தமிழில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு நூல் என்று சொன்னால், நம்மெல்லாம் பாடத்திலையும் வைக்கிறது இல்லை, எதுலையும் பார்க்கறது இல்லை. விவேக சிந்தாமணி என்ற ஒரு நூல் ஒன்று இருக்கு. ரொம்ப சின்னதுதான், நூறு பாட்டு, ரெண்டு பகுதியா இருக்கு, இருநூறு பாட்டா கூட இருக்கலாம். அருமையான நூலா இருக்கு. அதுல மும்மாரி ஏன் பெய்தது என்பதற்கான காரணமும், மும்மாறி ஏன் பெய்யவில்லை என்பதற்கான காரணமும் அழகாக படம் பிடித்து காட்டுகிறார் அந்த ஆசிரியர். ஏன் மும்மாறி சொன்னார் இல்லையா அவரு? எல்லாமே சிறப்பாக இருந்தது அன்றைய காலத்துல. சொன்னார்ல, மனுநீதி சோழனை சொன்னார், சிபி சக்கரவர்த்தி இன்னைக்கு செய்ய முடியுமா? இன்றைக்கு அதான் ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, என்ன நீங்க தமிழகத்தில் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, மனுநீதி சோழன் இன்றைக்கு இருந்திருந்தால் நான் ஒரு கேஸை போட்டு போயிட்டார், அவர் செய்தது சரியா, என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். அந்த கன்று படம் பார்த்திருக்கீங்களான்னு கேட்டார். வண்டி ஓடுது, படம் பார்த்திருக்கீங்களான்னு கேட்டார். ஆமா நான் பார்த்தேன், என்ன விஷயம்? அந்த கன்று எங்க அடிபட்டு விழுது? அது பேக் வீல்ல தான் அடிபடுது. நாலு வீல் இருக்கு, பேக் வீல் பின்னாடி இருக்கு இல்லையா, அந்த வீல் அடிபட்டு கேஸே நிற்காதுங்கிறார். மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அன்னைக்கு இருந்தது நம்ம சங்ககாலம். முல்லைக்கு தேரை கொடுத்தான் பாரி. அவன் வந்து முல்லை செடியாக பார்க்கவில்லை, அதை எப்படி பார்த்தாங்க? ஒரு உயிராக பார்த்தான். அதே மாதிரிதான் அந்த கன்றை ஒரு உயிர் எவ்வாறு தத்தளிக்கிறது என்று பார்க்கும் பொழுது மன்னர் அங்கே செயல்படுகிறோம். ஆனா இன்றைக்கு சொன்னால் மூன்று மலை என்னன்னாக்க, ஒன்று நாடு ஆளக்கூடிய அரசனுக்கு ஒரு மலை, சிறப்பாக ஆட்சி இருந்தால் அதற்கு ஒரு மழை பெய்யும். இரண்டாவது வேதம் ஓதுபவருக்கு ஒரு மலை, வேதம் ஓதுபவருக்கு ஒரு மலை. அது யாராக இருக்கட்டும், அது வந்து கிறிஸ்தவராக இருக்கட்டும், இஸ்லாமியராக இருக்கட்டும், அது யாராக இருந்தாலும் சரி, வேதம் ஓதுபவருக்காக ஒரு மலை. மூன்றாவது அதாவது பத்தினி பெண்டிற்காக ஒரு மலைன்னு சொல்லி மூன்று சொன்னான். சொல்லி முடிச்சுட்டு அடுத்த பாடலை வைக்கிறாரு, வருடத்திற்கு மூன்று மலை, அவ்வளவுதான். மும்மாரெல்லாம் கிடையாது, வருடத்திற்கு மூன்று மலை. என்னன்னா அரசாட்சி சரியில்லை என்று சொன்னால் மழை வளம் குறைஞ்சிடும். இரண்டாவதாக சொன்னார், அதாவது ஓதுபவர்கள், அதாவது தானம் செய்வர்கள், அவங்க வாங்குற பொருள் இருக்கு இல்லையா, இந்த வாங்குற பொருளை மற்றவருக்கு விற்கிறது. இப்ப நான் வந்து ஒரு இடத்துல இருந்து வாங்குறேன், ஒரு இடத்துல போய் பாருங்க ஓதி கொடுக்குறேன், ஓதி கொடுக்குற பொருளை தராங்க, அந்த பொருளை நான் வைத்துக் கொண்டு மற்றவற்றை தானமாக விடணும். அதான் பழங்கால நியதி. நம்முடைய பாணர்கள் எல்லாமே செஞ்சாங்க, மன்னர்கள் தான் செஞ்சாங்க. ஆனா இப்ப என்ன செய்யறோம்னா அதை வித்துடணும், வித்து அதை காசாக்கக்கூடிய சூழல் பாடாங்கன்னு சொல்லி இதுக்கு ஆதாரம் நிறைய சொல்லலாம். ரெண்டாவது. மூன்றாவது நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு இருக்கிற சீரியல் நம்ம நாட்டில் என்னென்னலாம் தலைகீழ.
நடக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பத்திரிகைகளை நீங்க பார்க்கலாம், எப்படி எப்படிலாம் நிகழ்வுகள் இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது மூன்று மலை இல்லைங்கிற. அப்ப எல்லாமே ஒரு காலத்துல இருந்தது. மனிதன் மனிதனாக வாழ்ந்தான் சொன்னார் இல்லையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னா, நோதலும் சால அவற்றோர் அண்ணா. ஆனா இன்னைக்கு எங்க இருக்கு? யாதும் ஊரே யாவரும் கேள்வி பார்க்க முடியுதா? அவர் சொன்ன மாதிரிதான் இன்றைக்கு ஜாதியாலும் மதத்தாலும் மொழியாலும் பலவேறாக பிரிக்கப்பட்டு நாம் இருக்கின்ற காரணத்தினால் நாம் என்ன செய்ய முடியல, பல்வேறாக நம்முடைய பழைய தமிழ் மரபினை நாம் போற்றக்கூடிய சூழல் நம்மிடத்துல ஏற்படணும். அதான் ஒரு அருமையாக சொன்னேன். அப்போ எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. இன்னைக்கு ஒரு கல்லணை கட்ட முடியுதா கேட்டார் அருமையாக. இன்னைக்கு கட்டின பாலம் திடீர் திடீர்னு உடையுது. அதை என்ன செய்ய, சிமெண்ட் அப்படி விற்கிது, அதெல்லாம் ஒண்ணும் செய்ய முடியாது. ஆமா, கம்பியில எல்லாத்துலயுமே என்ன இருக்கு, எல்லாத்துலயுமே இன்னைக்கு இருக்கு. அதனால அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய ஆட்சி என்பது அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த குடவோலை முறை, அன்றைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகவியல் தன்மை. அவர் சொன்னார் கரிகாலன் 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 சொன்னார். கரிகாலன் இதெல்லாம் எப்படி வந்துச்சு? சின்ன வயசு, அருமையா உட்கார்ந்துருக்காரு, நீதி சொல்றாரு, எப்படி வந்துச்சு? அதான் குலவிச்சை கல்லாமல் பாகம் படும். குலவிச்சை கல்லாமல் பாகம். தன்னுடைய தந்தையை பார்த்து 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 என்ன செய்றார்? எப்படி நீதி சொல்ல வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு நீதியை கொடுக்கிறார். அருமையான கரிகாலன் இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், பேசிட்டு இருக்கோம். ஆகவே தமிழருடைய தன்மை என்பது காலம் காலமாக உலகை ஆண்டவன் தமிழன். அது நிர்வாகவியல் எந்த தலைவர் நீங்க எடுத்தாலும் சரி, அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது கட்டடக்கலையாக இருந்தாலும் சரி. இன்றைக்கு கோயில் நம்ம கட்டுகிறோமே, அந்த மாதிரி ஒரு கோயில் கட்ட முடியுமா? தஞ்சை பெரிய கோயில் மாதிரி ஒரு கோயிலை கட்ட முடியுமா? முடியும். அப்படி பல்வேறு வகையான எந்த துறையை நீங்க எடுத்தாலும் தமிழர்கள் தான் ஆட்சி செய்தார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறார். அவருக்கு தமிழ் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருக்கக்கூடிய சான்றோர் மக்கள் எல்லாம் அருமையாக பேசணும் சார். எந்த ஒரு சந்திர சார் தான் கணேச உட்கார்ந்து எப்படி எல்லாம் என்ன சார் அருமையாக உங்களுக்கு இந்த படம்லாம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய சான்றோர் பெருமக்கள்லாம் வருகின்றிருக்கிறார். உங்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நிகழ்வானது தவத்தில் குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு விழாவாக இருந்தது. ஆனால் இப்பொழுது மாறி வருகின்ற வெள்ளிக்கிழமை சுஜாதா அவர்கள் சஞ்சய்குமார், சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் வள்ளுவம் வகுத்த வாழ்வியல் என்ற பொறுமையிலே பேச இருக்கிறார்கள். அடுத்த வாரம் நடக்க வேண்டிய அந்த தவத்தில் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மாற்றப்படுகிறது. ஆகவே அடுத்த வாரம் சுஜாதா சஞ்சய்குமார் அவர்கள் வள்ளுவம் வகுத்த வாழ்வியல் என்ற பொறுமையிலே பேச இருக்கிறார்கள். அதற்கு நீங்கள் எல்லாம் வருகை இருந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பு நன்றி. நன்றி, வணக்கம்.